Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். சந்தோஷமா இருக்கிறீங்களா? இல்லை பாஸ்டர், ஒரே நெருக்கத்தில் இருக்கிறோம். ஒரு பெரிய வளர்ச்சி இல்லை, குடும்பத்தில் ஒரு பெரிய வளர்ச்சி இல்லை, ஒரு நெருக்கத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம், என்ன செய்யறதுன்னு தெரியல. ஒரு அங்கலாய்ப்போடு இந்த வார்த்தையை கேட்குறீங்களா? இப்போ ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்த வசனத்தை கொடுக்க போகிறார். ஏசாயா ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனம், நீ வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடங்கொண்டு பெருகுவாய். இப்படிப்பட்ட வாக்குத்தத்தம் பாருங்களேன். நீ வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடங்கொண்டு பெருகுவாய். கர்த்தர் ஒரு பெருக்கத்தை உங்களுக்கு தரப்போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஒரு ஆமேன்னு சொல்லி இந்த வார்த்தையை ரிசீவ் பண்ணீங்க. எனக்கு ஒரு பெருக்கத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். நான் பெருகப் போகிறேன். என் வருமானம் பெருகப் போகிறது. என் குடும்பத்தில் சமாதானம் பெருகப் போகிறது. நன்மைகள் பெருகப் போகிறது. என் ஆயுசு நாட்கள் பெருகப் போகிறது. என்னென்ன பெருக்கத்தை நீங்கள் ஆண்டவர்கிட்ட எதிர்பார்க்குறீங்களோ கர்த்தர் அதை உங்களுக்கு தரப்போகிறார். வாக்குத்தத்தம் எப்படி இருக்குது? நீ வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடங்கொண்டு பெருகுவாய். கர்த்தர் செய்ய போறார். இந்த வார்த்தையை விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுங்க. நாங்கள் ஊழியத்துக்காக ஒரு இடத்தை வாங்கி அதுக்கான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறோம். நான் அந்த இடத்துல நின்று ஜெபம் பண்ணுவேன். ஆண்டவரே, என்னுடைய தகுதிக்கு என்னுடைய காரியத்துக்கு நீர் இந்த இடத்தை கொடுத்துருக்கிறீங்க. ஆனால் ஒன்று விசுவாசிக்கிறேன், இந்த வலதுபுறமும் இடதுபுறமும் நான் பெருகப் போகிறேன் என்று சொல்லி விசுவாசத்தோடு கைகள் நீட்டி ஜெபிப்பேன். நீங்கள் அப்படி ஜெபம் பண்ணி பாருங்க. ஒரு பெருக்கத்தை கர்த்தர் தருவார். சமாதானம் நதியை போல பெருகும். உங்கள் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். கர்த்தர் நிச்சயமா ஒரு பெருக்கத்தை இந்த ஆண்டு உங்களுக்கு தரப்போகிறார். விசுவாசிக்கிறீங்களா? அப்படின்னா தைரியமா ஜெபம் பண்ணுங்க. இந்த வசனத்தின்படி நான் பெருக வேண்டும் என்று சொல்லுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆபிரகாமை பார்த்து ஆண்டவர் என்ன சொன்னார் தெரியுமா? உன்னை பெருகவே பெருக செய்வேன். இந்த ஆண்டவருக்கு எப்பவுமே நம்மை பெருகத்தான் செய்யும். சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியா பெருகுவான். கர்த்தருடைய அவர் ஆண்டவருடைய விருப்பம் என்ன தெரியுமா? அவருடைய பிள்ளைகள் பெருகணும், பலுகி பெருகணும். அவர் அதை தான் விரும்புகிறார். உங்களுக்கு ஒரு பெருக்கத்தை கர்த்தர் தரப்போகிறார். விசுவாசிக்கிறீங்களா? கண்ணு மூடுங்க, ஜெபம் பண்ணலாம். அன்பும் இரக்கமுள்ள ஆண்டவரை, வலதுபுறம் இடதுபுறம் இடங்கொண்டு பெருகுவாயின்னு சொன்னீங்களே, இந்த வார்த்தை கேட்கிற இந்த பிள்ளைகளுக்கு ஒரு பெருக்கத்தை கட்டளையிடுகிறேன். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.